ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகுகேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகரின் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியில இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு முக்கியமான குருவின் பெயர்ச்சி பலன்கள். இந்த குருவின் பெயர்ச்சி பலன்கள் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இது அதிச்சார குரு பெயர்ச்சி பலன் அப்படின்னு சொல்ல முடியும். இப்போ ஒவ்வொரு கிரகமும் பார்த்தீங்கன்னா ஒரு வேகத்தில் சூரியனுடைய வேகத்துக்கு தகுந்தாற் போல நகரும் கோச்சாரத்தில். அது மாதிரி இந்த குரு பகவான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நகர்ந்துக்கிட்டே இருக்காரு. அவருடைய நகர்வு அதிகமாக இருப்பதனால பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ராசியை கடந்து அடுத்த ராசிக்கு செல்கிறார். அதுதான் அதிச்சாரம் சொல்லுவோம். ஏன்னா சாரம்ன்றது நகர்வு. அந்த நகர்வு ஒரே ராசியில இருக்கும்போது அது ஒன்றும் பெருசாக யாரும் பார்க்கறதில்ல. ஆனால் அந்த நகர்வு அடுத்த ராசிக்கு பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னா அதிச்சார குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். இந்த அதிச்சார குரு பெயர்ச்சி அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரைக்கும் இருக்க போகுது. பார்த்தீங்கன்னா நிறைய காலகட்டங்களில் வருஷத்துல சில வருஷங்கள்ல குருவின் அதிச்சாரம் இருக்கும். அந்த அதிச்சார பெயர்ச்சியில பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் வரும், நிறைய முன்னேற்றங்கள் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி குரு பெயர்ச்சி நடக்குமோ அது மாதிரி ஒரு பலனை கொடுக்கும். ஆனா இது நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு மட்டும்தான் கொடுக்க போகுது. அதுதான் ரொம்ப முக்கியமான விசேஷமான அமைப்பு. ஏன்னா நிறைய கிரகங்கள் வருடம் ஃபுல்லா கொடுக்கக்கூடிய பலனை இந்த அதிச்சார குரு நாற்பத்தி எட்டு நாட்கள்ல கொடுக்க போறாரு. அதுவும் முக்கியம், குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பாத்தீங்கன்னா இயற்கை சுபகிரகம். அது மட்டும் இல்லாம ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பொருளாதார தேவைகள், சுப நிகழ்ச்சிகள், வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து விதமான சுபமான மாற்றங்கள். இந்த வார்த்தையை ரொம்ப கிளியரா நோட் பண்ணணும், சுபமான மாற்றங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு கெட்டது நடக்குது, நிறைய மாற்றங்கள் நடக்குது. ஆனா நல்ல மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதை கொடுக்கக்கூடியவர் அற்புதமான சுபகிரகம் சொல்லக்கூடிய இயற்கை சுபரான குரு பகவான் தான். அப்ப ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும், அதாவது பாத்தீங்கன்னா மேஷம் முதல் தொடங்கி மீன ராசி வரை பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு, எந்தெந்த விஷயத்தை செய்ய போறாரு அப்படின்னு டீட்டெயிலா பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு குருவின் அதிச்சார பயிற்சி பலன்களை பத்தி டீட்டெயில் வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். மிதுன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் mirugasirisham, thiruvathirai, punarpoosam நட்சத்திர அன்பர்கள். இந்த மிதுனம் அப்படின்னாவே எல்லா அறிவும் படைத்தவர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள். நீங்க படிச்சிருக்கீங்க, படிக்காம இருக்கீங்க, அதெல்லாம் தேவையே இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை கொடுத்தா செய்து காட்ட திறமை படைத்தவர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள். அதனாலேயே பார்த்தீங்கன்னா பல தொழில்கள் பண்ணி தோல தோக்கக்கூடிய ஒரு அமைப்பும் நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டு.
நிறைய விஷயங்கள் முயற்சி பண்ண தோத்துட்டேன்னு சொல்லக்கூடிய முக்கியமான ராசியாகவும் மிதுன ராசி அன்பர்கள் இருக்கீங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில அந்த வேலையில ஒரு நிம்மதி இருக்காது, வேலையில பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷம் இருக்காது, ஒரு திருப்தியின்மை, தொழில முன்னேற்றம் முன்னேற்றம்னு சொல்லி நல்லா போயிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் யாராவது மூலமாக ஒரு தோல்வியை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு, திருமணம் சார்ந்த விஷயங்களை பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்புலாம் பெறக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு guru உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்தில் அதிசார பெயர்ச்சி. இதுக்கு மேல என்ன வேணும் சொல்லுங்க பார்ப்போம். மிதுன ராசிக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா பண வரவுகள் தான் பிரச்சனையே. பணம் வந்தா என் வாழ்க்கையே மாறிடும் சார், பணம் தான் பிரச்சனை. உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல தனக்காரகன் சொல்லக்கூடிய guru பகவான் தனஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்ப பண மழையை கொட்டக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு உண்டு. என்ன சார் பண மழையெல்லாம் சொல்றீங்க, ஆனா ஒன்றும் நடக்க மாட்டேங்குது எனக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய சில மிதுன ராசி என்பவர்கள் இருப்பீங்க. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா பணமழை பொழியும் அப்படின்னா நம்ம வேலையே செய்யாம கிடைக்கும், இல்லை ஒண்ணுமே பண்ணாம கிடைக்கும் அப்படிலாம் நினைக்கல சார். நான் உழைக்கணும்னு நினைக்கிறேன், வேலைக்கு போகணும்னு நினைக்கிறேன், எல்லாமே இருக்கு, இல்லைன்னு சொல்ல. அப்படியே எனக்கு பண வரவுகள் இல்லை அப்படின்னா உங்களுடைய கர்ம பலன், கர்ம வினை உங்களை ஏதோ ஒன்று தடுக்குதுன்னு அர்த்தம். உங்க சுயஜாதத்தை ஒரு வாட்டி பார்த்துக்குங்க. இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பா பணமழை பொழிய போகுதுன்னா அதுல எந்த டவுட்டும் கிடையாது. இது மிக இல்லை, கண்டிப்பா நடக்க தான் போகுது. பணமழை எப்போ பொழியும்? தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தொழில் மிகப்பெரிய வாய்ப்புகள் தேடி வரும். வாய்ப்பை நோக்கி நகரக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி என்பவர்கள். வாய்ப்பு, ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதும் சார், அப்படியே டோட்டலா என் லைஃபே மாறிடும், எனக்கு ஒரு லட்சம் பணம் தான் போதும், எனக்கு ஐம்பதாயிரம் பணம் தான் போதும், ரொம்ப பெருசாலாம் இல்லை, சின்ன ஒரு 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 அமைப்பு கூட, சின்ன ஒரு வாய்ப்பு கூட உங்க வாழ்க்கையை மாற்றும் நினைச்சிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சே தீரும். அதனால தொழில மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய நேரம், தொழில உங்களுடைய கடன் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய நேரம். இந்த மிதுன ராசிக்கு ஒரு பெரிய கஷ்டம் என்னன்னா அந்த கடன் பின்னாடி இருந்து தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கும். எவ்வளவோ நானும் ட்ரை பண்றேன் சார் கடன் வாங்காம பண்ணணும்னு, முடியாது. ஏன்னா அந்த ராசி அப்படி, ராசியாதிபதி புதன் அப்படின்னு சொன்னால நீங்க பயங்கரமா பிளான் பண்ணுவீங்க, யார்கிட்ட எப்படிலாம் பணத்தை வாங்கி நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம், யார்கிட்ட எப்படிலாம் நம்ம பணத்தை திருப்பி கொடுக்க முடியும், எப்படிலாம் இன்வெஸ்ட் பண்ணா எப்படி பணம் வரும்னு நினைச்சிக்கிட்டே இருப்பீங்க. அதனாலேயே கடன் வரும். நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு பாயிண்ட்ல இதுக்கு மேல நான் இன்வெஸ்ட் பண்ண மாட்டேன், நான் பணம் வந்தாதான் நான் இதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுவேன், அப்படியே பணம் வந்தா கூட எனக்கு ஒரு லட்சம் வருதுன்னா அதில் பத்தாயிரத்தை இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில வெற்றி உறுதி. அந்த அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான நேரமாக இந்த குருவின் அதிச்சார பயிற்சி பலன்கள் இருக்க போது வேலையில நல்ல ஒரு இடத்துல, நல்ல சம்பளத்துல, நல்ல இடத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே போல வேலையில ஒரு மாற்றம் வரும். அந்த மாற்றம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு செல்வதற்கான ஒரு மாற்றமா இருக்கும். பொருளாதார வளர்ச்சியோட கொடுக்கறதுக்கான ஒரு மாற்றமா இருக்கும். நிறைய பேர் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சுலாம் சில பேர் வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. அவங்களாம் குடும்பத்தோட சேர்ந்து அந்த ஊருக்கு போய், இல்லை நீங்க அவங்க ஊருக்கு போய் வேலை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு.
சில பேர் வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தை பிரிஞ்சு இருப்பீங்க. அது ஒரு பெரிய மனசு கஷ்டத்தை கொடுத்துரும். என்னடா வாழ்க்கை அது, நம்ம ஒய்ஃபு குழந்தைங்களாம் விட்டுட்டு நம்ம மட்டும் இங்கே வந்து தனியாக இருக்குமே அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அவங்கெல்லாம் அவங்க குழந்தைகளோட அவங்க மனைவியோட சேர்ந்து வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு, வெளிநாட்டில் வாழ்வதற்கான வாய்ப்பு. வெளிநாட்டில் சில பேருக்கு வேலை இல்லை சார், வேலை இருந்தால் தான் சார் எல்லாமே நடக்கும், வேலை இல்லாமல் நான் ஒய்ஃபை எப்படி கூட்டு வந்து வச்சுக்கிறது, ஒய்ஃபை வந்தவங்களை திருப்பி அனுப்பிச்சிட்டேன், இருந்தவங்களை திருப்பி அனுப்பிச்சிட்டேன்னு சொல்கிறவங்களாம் இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சி உங்களுக்கு உங்களுடைய மனைவி மக்களுடன் சேர்ந்து வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அதே போல் நிறைய இந்த மிதுனராசி என்பதற்கு அரசாங்க வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். அதற்கான முயற்சிகள், அதுக்கான எக்ஸாம்ஸ் எழுதுறது, அதுக்கான ப்ரிப்பரேஷன் பண்ணுறது, பேங்க் எக்ஸாம் ட்ரை பண்ணுறது, ஜி ஐஎல்டிஎஸ், டோஃபல் எல்லாமே காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாத்துலேயுமே வெற்றி பெற்று அதில் ஒரு நல்ல ஒரு இடத்துல சேர்வதற்கான வாய்ப்பு, உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை எல்லாமே நடப்பதற்கான ஒரு வாய்ப்புள்ள பயிற்சியாக இந்த குருவின் அதிச்சார பயிற்சி பலன்கள் இருக்க போது. அதே போல் இந்த குரு குடும்பஸ்தானத்தில் வர்றதுனால குடும்பத்தில் ஏற்பட்ட சண்டைகள், இந்த மிதுன ராசிக்கு அப்படின்னாவே என்னன்னா குடும்பத்தில் சில சில சண்டைகள் எப்பவுமே இருக்கும். ஏன்னா நீங்கள் புத்திசாலியாக இருக்கும்போது என்ன நினைப்பாங்க எல்லாருமே, நீங்கள் ஒரு புத்திசாலியாக இருக்கீங்க, அண்ணனா இருக்காரு என்ன பண்ணுவார், உங்களை கொஞ்சம் மட்டம் தட்டி வைக்கணும், அக்காவாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, உங்களை கொஞ்சம் மட்டம் தட்டி வைக்கணும், தம்பியாக இருந்தால் கூட எங்கள் அண்ணன் ரொம்ப பயங்கர புத்திசாலின்னு வெளில சொல்ல மாட்டாங்க. அதனால என்ன வெளில வீட்டில் சண்டைகள் வரதான் செய்யும். ஆனால் வெளியில உங்களை எல்லாரும் போற்றுவாங்க, பாராட்டுவாங்க. ஆனால் அந்த பாராட்டு எனக்கு கிடைக்கல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பத்தின் மூலமாக உங்களுக்கு ஒரு அங்கீகாரம், குடும்பத்தில் ஏற்பட்ட சண்டைகள் இருந்து வெளில வரக்கூடிய நேரம். கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வரும். அதனால ஏன்னா ஒரு பயங்கர புத்திசாலி ஒரு வீட்டில் இருக்கும்போது என்ன ஆகும், ஒரு மனைவியாக இருந்தாலும் சரி சண்டை, கணவராக இருந்தாலும் சண்டை. ஏன்னா அந்த அந்த புத்திசாலித்தனத்தினால நீங்கள் சில விஷயங்கள் செய்யணும்னு நினைப்பீங்க, அங்கே பிரச்சனைகள் வரும். அப்போ என்ன ஆகும்னா குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு, அதெல்லாம் தீரக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த மிதுனராசி என்பவர்கள் அமைய அமையப்போகுது. அதே போல் நீண்ட நாளாக திருமணம் ஆகாதவர்களுக்கு ஒரு குடும்பம், நல்ல குடும்பத்தில் ஒரு வரன் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் குழந்தை பேர் இல்லாதவர்கள், நிறைய மிதுன ராசியில பிறந்த thiruvathirai நட்சத்திர பெண்களுக்கு குழந்தை பேர் ஒரு பெரிய பிரச்சனை. அவங்கள மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தை பேர் இல்லாமல் கோவில் கோவிலாக நான் போனேன், எல்லா பரிகாரம் செஞ்சேன், நடக்கலன்னு சொல்லக்கூடியவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்பு, அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே மாதிரி வரவேண்டிய பணம், மிதுன ராசி என்பவர்களுக்கு பணம் வரணும் சார், எனக்கு எனக்கு வெளிலேருந்து வர வேண்டியிருக்கு, அது நீங்கள் வெளில எங்கேயா கொடுத்துருக்கலாம், இல்லை வெளில வர வேண்டிய பணமாக இருக்கலாம், அதெல்லாமே வரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. அதான் முதல்ல சொன்ன மாதிரி பண மழை பொழியக்கூடிய நேரம், குடும்பத்தில் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக குருவின் அதிச்சார பயிற்சி பலன்கள் அமையப் போகிறது. நம்ம சொன்ன பலன் எல்லாமே குருவுடைய அதிச்சார பொதுவான பலன்கள், உங்க ஜாதகத்துல கூட கிரகநிலைகள். முக்கியமா நிறைய பேருக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு குரு பயிற்சியாயும் நடக்கல, சனி பயிற்சியாயும் நடக்கல, அதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தியும் ஒரு காரணமாக இருக்கிறது. அந்த தசாபுத்தியில் என்ன ஆகும்னா சில மாற்றங்கள் பண்ணிக்கணும். அது பண்ணாத போது உங்களுக்கு எந்த பெயர்ச்சியும் ஒரு பலனை தராது. அதனாலதான் நிறைய பேருக்கு என்னன்னா கமெண்ட்ல நிறைய பேர் போடுவீங்க, எனக்கு எதுவும் நடக்கல செய்யலைன்னு சொல்லுவாங்க. அதற்கு காரணம் உங்களுடைய கர்ம வினை, உங்களுடைய ஜாதகத்தினுடைய கிரக அமைப்பு, தசாபுத்திகள் தான் ஒரு முக்கிய காரணமா இருக்கு. அதை உங்க பக்கத்துல இருக்க ஒரு ஜோதிடர், நல்ல ஜோதிடரா பார்த்து அதை தெரிந்து கொள்வது சிறப்பு. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப்ல வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதுல பலன்கள் வராது. அதே மாதிரி டீட்டெயில்டாக வேணும், தசாபுத்தி, அதிர்ஷ்ட திசை, அதிர்ஷ்ட கிழமை, அதிர்ஷ்ட நட்சத்திரங்கள், அஷ்டவர்க்க சக்கரங்கள்லாம் போட்டு ஒரு நோட்ல எப்படி இருக்குமோ அது மாதிரி ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப் வெறும் ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதே மாதிரி சில பேர் நோட்ல எழுதி தருவீங்களான்னு கேட்குறாங்க, நோட்லையும் எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே கால் பண்ண, கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இதுல பலன்கள் வராது, ரொம்ப முக்கியம். ஒரு நோட்ல எப்படி எழுதி தருவாங்களோ அது மாதிரி தான் இருக்கும். அதே போல நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமில அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு கிரகம் எப்படி செயல்படும், உங்க வாழ்க்கையை என்ன மாதிரி மாத்த போகுது, அது மட்டும் இல்லாம திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பேர் வச்சு கொடுக்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்றது, இதை தவிர முதுநிலை வகுப்புகள்னு சொல்லக்கூடியதுல பிரசன்னங்கள், சோடி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், கடிகார பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், இது போல பலவிதமான பிரசங்கள் நடத்திட்டு இருக்கோம். படிக்கிறோம் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வெளியூர் வெளிநாட்டுல இருந்தும் படிக்கிறாங்க நம்ம கிட்ட. ஆன்லைன் வகுப்பு நடத்துறோம், நேரடி வகுப்பும் நடத்துறோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.